கனடாவின் வான்கூவரில் கடந்த 43 ஆண்டுகளில் முதல் முறையாக பனியில்லாத குளிர்காலத்தை மக்கள் எதிர்கொள்கின்றனர். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து நகர விமான நிலைய வானிலை நிலையத்தில் அதிகாரப்பூர்வமாக பனிப்பொழிவு பதிவாகவில்லை. அத்துடன் எதிர்வரும் வாரத்தில் கடல் மட்ட பனிப்பொழிவு ஏற்பட வாய்ப்பில்லை என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதற்கு வழக்கத்திற்கு மாறான வெப்பமான காற்று முக்கிய காரணம் என சுற்றுச்சூழல் கனடா கூறுகிறது. பிரிட்டிஷ் கொலம்பியாவில் சில இடங்கள் குளிர்காலம் போல அல்லாமல் வசந்த காலம் போல உணரப்பட்டன. உள்ளூர் ஸ்கை பகுதிகள் கூட சற்று அதிக வெப்பநிலையையும் குறைந்த பனிப்பொழிவையும் கண்டன. இந்த குளிர்காலத்தின் தொடக்கத்தில் நகரத்தின் சில பகுதிகளில் லேசான அல்லது ஈரமான பனி பதிவாகி இருந்தாலும் அது நிலை பெறவில்லை அல்லது அதிகாரப்பூர்வமாக கணக்கிடப்படவில்லை. அத்துடன் சமீபத்தில் ஏற்பட்ட புயல்கள் பெரும்பாலும் மழையை கொண்டு வந்தன. எவ்வாறாயினும் குளிர்காலம் இன்னும் சில காலம் நீடிக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இப்போதைக்கு பனிப்பொழிவுக்கான வாய்ப்புகள் குறைவாகவே உள்ளன. வசந்த காலத்திற்கு முன்பு பனிப்பொழிவு ஏற்படவில்லை என்றால் இந்த குளிர்காலம் 1982 தொடக்கம் 1983ஆம் ஆண்டு குளிர்காலத்திற்கு பிறகு வான்கூவரில் ஏற்பட்ட பனியில்லாத முதல் குளிர்காலமாக இருக்கும்.